வணக்கம். சத்தியமித்திரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தீண்டாமை ஒரு பெருங்குற்றம். உடை சரியில்லாததால் உணவு கொடுக்க மறுத்த உணவகம், தர்ணாவில் ஈடுபட்ட வாடிக்கையாளர். தொடர் சர்ச்சையில் சிக்கும் நித்திய அமிர்தம் உணவகம். திருவள்ளூரில் அமைந்துள்ள நித்திய அமிர்தம் என்ற உணவகத்தில் திருவாலாங்காடு பகுதியைச் சேர்ந்த முன்னாள் தலைவரும் வழக்கறிஞருமான அனல் சேகர் அவர்களின் மகனும் வழக்கறிஞருமான விஷ்ணுவரதன் என்பவர் உணவருந்த சென்றுள்ளார். அங்கு ஒரு சில வகை உணவுகளை ஆர்டர் செய்துள்ளார். உணவளிக்க வந்த பணிப்பெண் வழக்கறிஞர் விஷ்ணுவரதனின் தோற்றத்தைக் கண்டு உணவு வழங்குவதற்கு பதிலாக உன்னிடம் உணவு உண்பதற்கு பணம் இருக்கிறதா என்று கேட்டு வழக்கறிஞர் விஷ்ணுவரதனை அவமானப்படுத்தியுள்ளார். இதனால் அவமானமடைந்த விஷ்ணுவரதன் பணிப்பெண்ணுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தன்னிடம் மன்னிப்பு கேட்க கூறியுள்ளார். அதனை ஏற்க மறுத்ததால் ஓட்டல் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்த திருவள்ளூர் நகர காவலர்கள் வந்து மனதளவில் பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர் விஷ்ணுவரதனை சமாதானப்படுத்தி அந்த ஓட்டலின் மேலாளர் மன்னிப்பு கேட்ட பின்பு அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். இதனால் இப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு சூழல் நிலவியது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கழிவுநீரை முறையாக அப்புறப்படுத்தாமல் அப்படியே சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் ஓடவிட்ட இந்த தனியார் ஓட்டல் நிர்வாகம் மீண்டும் சர்ச்சையில் சிக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட சிறப்பு நிருபர் கோபி.
பசங்க 100 பேர் வர சொல்லிட்டுக்கிறேன். நீ காம்ப்ரமைஸ் தான் பேசாத.
சும்மா சொல்லிட்டு நீ
பாரு, உன் அண்ணன் தலைமையில 100 பேர் இல்லாம நீ நடக்கவே இருக்காது.
ஜூனியர்.
யாரா வேணா இருக்கட்டும், ரோட்ல நடந்து போறவனா கூட இருக்கட்டும், நீ மரியாதை கொடுக்கணும்.
ஆமா.
பிச்சைக்காரனா கூட இருக்கட்டும், உள்ள வந்தா நீ மரியாதை கொடுக்கணும். அவன்கிட்ட உங்ககிட்ட காசு இருக்கா? ஐயோ, இல்ல சார், இல்ல சார், இந்த மொபைல் இவ்வளவு நேரம் இல்ல சார் உங்ககிட்ட. வாய மூடு. சார், நான் உள்ளவே வரல சார். வெளில இருந்து உங்களை வந்து சாரி கேளுங்க, முடிஞ்சிடும் பிரச்சனை சொன்னேனா சார்? சொன்னேனா சார்? சொன்னேனா இல்லையா சார்? சாரி கேட்டீங்களா சார்? சனிக்கிழமை வேலை இல்ல, நித்யாமருத்துல சண்டை போடலாம்னு வந்திருக்கோம் மீடியா.
அந்த வீடியோ எடுத்து அவங்கள கூப்பிடுங்க.
அந்த அக்காவை கூப்பிடுங்க first. ஒரு இட்லி பூரிக்கு இவ்வளவு பேர் வரணுமா? நான் போய் சொல்றேன், நீங்க வந்ததுக்கு அப்புறம் எகுறான் சார் அவன்.
அந்த லேடி வந்தாதான் என்னால ஒத்துக்க முடியும். அந்த அம்மா தான் வீடியோ எடுக்குது. என்ன தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் தப்பா பேசியிருக்காங்க. அவங்க காசு இருக்கா தரக்குறைவா பேசியிருக்கான். அந்த கடையில நான் சத்தியமா சொல்றேன், பாரை கூப்பிட்டு வந்து நாளைக்கு 100 பேர் உட்கார வைப்பேன் நானு. நான் ஏதோ வேணாம் ஒண்ணு நான் வீடியோ எடுக்கிறப்ப சொல்லிட்டேன், மேடம் என்ன தான் வீடியோ எடுக்கிறீங்க, தயவு செஞ்சு எடுத்துக்கங்க. நான் ஏதோ தரைக்குறைவா எதுவும் பேசவே இல்லை. உங்களை மாதிரி நான் வந்து மனசாட்சி அற்றவன் கிடையாது. ஒருத்தரை தாழ்த்தி பேசுறதுக்கு எனக்கு மனசாட்சி இருக்குன்னு தான் பேசிட்டு இருக்கேன்.